மாலை நேர செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் வாகன இறக்குமதி குறித்து வெளியாகியுள்ள அறிவிப்பு விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம் நாட்டின் பொருளாதார நெருக்கடி குறித்து நிதி ராஜாங்க அமைச்சர் தகவல் நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணிக்கும் எதிர்கட்சி மொட்டுக் கட்சியின் பிரதமர் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ உதயங்க வீரதுங்க தகவல் மக்களே அவதானம் அடுத்த இருபத்தி நான்கு மனுத்தியாலங்கள் குறித்து சிவப்பு எச்சரிக்கை பிரான்ஸ் புலம்பெயந்தோருக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி ட்ரூடோ பதவி விலக வேண்டும் வெளிப்படையாக களமிறங்கிய கேபினட் அமைச்சர் தொடர்பென விரிவான செய்திகள் அக்டோபர் மாதத்தில் நாட்டின் மிக அத்தியாவசிய சேவைகளுக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது இதற்கமைவாக நோயாளர் காவு வண்டி குப்பை சேகரிக்கும் பார ஊர்திகள் தொழில்துறை மற்றும் கட்டுமானத்திற்கு தேவையான தொழிற்சாலை வாகனங்கள் போன்றவற்றை இறக்குமதி செய்வதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது விசேட தேவைகள் கருதி இந்த வாகனங்கள் அவ்வப்போது சிறிய அளவில் இறக்குமதி செய்யப்படுவதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன எவ்வாறாயினும் கார்கள் வேன்கள் கெப்ரக வாகனங்கள் போன்ற தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்பை அடுத்த ஆண்டு வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது அதன்படி முதலில் ஆயிரத்திற்கும் குறைவான எஞ்சின் திறன் கொண்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதித்தாலும் தற்போதைய சந்தை விலையில் வாகனங்களை விற்க முடியாது என்றும் ஜப்பானில் இருபது லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படும் காரை அனைத்து வரிகளுடன் குறைந்தது அறுபது லட்சம் ரூபாய்க்கு விற்க வேண்டும் என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் கூறுகின்றனர் எவ்வாறாயினும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை வழங்குவதற்கான கால அவகாசம் குறித்து அரசாங்கம் இதுவரை வாகன இறக்குமதியாளர்களுக்கு அறிவிக்கவில்லை எனவும் வாகனங்களுக்கு முன்னூறு வீத வரி விதிக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்திற்கு அறிவித்துள்ளதாகவும் வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட தவறான பொருளாதார முகாமைத்துவம் காரணமாகவே எமது நாட்டிற்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிம்பாப்டிய தெரிவித்துள்ளார் பகுதியில் ஊடகங்களுக்கு அவர் அவர் இதனை மேலும் தெரிவிக்கையில் பதினேழாவது தடவையாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொண்டுள்ளோம் வழங்கப்பட்ட நிபந்தனைகள் தொடர்பாக நாடாளுமன்றில் கலந்துரையாடப்பட்டு விவாதம் நடத்தப்பட்டது பின்னர் அவை மேலதிக வாக்குகளாலும் நிறைவேற்றப்பட்டது மக்களின் உரிமைகளுக்கும் நாடாளுமன்ற ஒழுக்க விதிகளுக்கு மதிப்பளித்தும் நாம் இவற்றை நடைமுறைப்படுத்தினோம் கடன் மறுசீரமைப்பு விடயத்தையும் மக்களுக்கு பகிரங்கப்படுத்தியிருந்தோம் ஆனால் கடந்த காலங்களில் நாம் பதினாறு முறை சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பினை நாடியிருந்தோம் ஆனால் எமக்கு தோல்வியே ஏற்பட்டிருந்தது ஆனால் இந்த தோல்விகளின் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் குறித்தோ அல்லது முன்வைக்கப்பட்ட நிபந்தனைகள் குறித்தோ மக்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணிப்பதற்கு எதிர்க்கட்சி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது எதிர்வரும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் திகதிகளில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் நாடாளுமன்றில் விவாதம் நடத்தப்பட உள்ளது இந்த விவாதம் நடத்தப்படும் அமர்வுகளை புறக்கணிக்கப் போவதாக எதிர்கட்சி பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார் அரசாங்கத்திற்கு நிவாரணங்களை வழங்காத உடன்படிக்கை பற்றி பேசுவது நகைப்பிற்குரியது என நாடாளுமன்றில் அறிவித்துவிட்டு அமர்வுகளை புறக்கணிக்க வேண்டும் என எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது இந்த யோசனை குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற குழு இறுதி தீர்மானம் எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இந்த விவாதம் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி நடாத்தப்படவிருந்தது எனினும் நாடாளுமன்ற கட்டளை இடைநிறுத்தி விவாதம் இரண்டாம் மற்றும் மூன்றாம் தேதிகளை நடத்தப்பட உள்ளதாகவும் அதற்கும் எதிர்ப்பு வெளியிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது நிலையற் கட்டளையின் பதினாறாம் கட்டளைக்கு அமைவாக பிரதமரின் கோரிக்கைக்கு அமைய நாடாளுமன்றம் கூட்டப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமன கட்சியின் பிரதமர் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ முன்னின்று தேர்தலையும் அவரே வழிநடத்துவார் என ராஜபக்ஷ குடும்பத்தின் பேச்சாளராக கருதப்படும் ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார் அவர் மேலும் கூறியதாவது மஹிந்த ராஜபக்ஷவின் ஆலோசனையின் பிரகாரம் விமல் வீரவன்சவை சந்தித்து பேச்சு நடத்தினேன் இப்போது விமல் தரப்பு தனிவழி சென்றாலும் ஜனாதிபதி தேர்தலில் அவர்களின் ஆதரவு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரும்புல கட்சிக்கு கிடைக்கப்பெறும் வாசுதேவ நாணயக்கார தான் எமது பக்கம் முதலில் வருவார் பின்னர் பிளவுக்கு கோட்டாபய இருக்கின்றார் அந்த வகையில் சர்வஜன அதிகாரத்தின் பெரும்பாலான உறுப்பினர்கள் வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவார்கள் இன்னும் இரு வாரங்களில் இது நடக்கும் இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் என நான் இன்னும் நம்புகின்றேன் அவ்வாறு நடந்தால் தமிக்க பெரேரா அல்லது நாமல் ராஜபக்ஷ ஆகியோரில் ஒருவர் கம்பகா மாவட்டத்தில் களமிறங்குவார்கள் அந்த தேர்தலில் மொட்டுக்க பிரதமர் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ முன்னு தேர்தலையும் அவரை வழிநடத்துவார் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று அதிகாலை ஆறு மணியளவில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது அரபிக்கடல் பகுதியில் உள்ள நடுநாள் மீன்பிடி கடல் தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்திற்காக இந்த அறிவு வெளியிடப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது தென்மேற்கு பருவக்காற்று வலுவடைந்துள்ளமை காரணமாக அரபிக்கடல் பகுதியில் கடும் காற்று நிலவும் என்று திணைக்களம் குறிப்பிடுகின்றது இதனால் கடல் பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடவேல் மாகாணங்களிலும் கண்டி நுவரெலியா காளி மற்றும் மாத்திரை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் மணத்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது பிரான்சில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புலம்பெயர்ந்தோருக்கு இந்த விடயம் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தலை அறிவித்துள்ளார் இந்நிலையில் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே புலம்பெயர்தலுக்கு எதிரான கொள்கைகளைக் கொண்டு வலதுசாரி கட்சியான நேஷனல் ரிலை கட்சி பெறும் வெற்றியை பெறும் என்று கூறுகின்றன ஆகவே பிரான்சில் வாழும் புலம்பெயர்ந்தோர் இஸ்லாமியர்கள் முதலானோர் கவலையிலும் பதற்றத்திலும் உள்ளதாக கூறப்படுகின்றது பிரான்ஸ் நாட்டின் குடியுரிமை மற்றும் நகர மேம்பாட்டு செயலர் பொறுப்பு வகிக்கும் சப்ரினா பிரான்சில் இன்று வலதுசாரியினருக்கு இருக்கும் இதே ஆதரவு நமது பெற்றோர் பிரான்சுக்கு புலம்பெயர்ந்த போர் இருந்திருந்தால் நாமெல்லாம் பிரான்ஸ் குடிமக்களாக ஆயிருக்கவே முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார் சப்ரினா மேர்சை நகரில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வந்தபோது அவர் சந்தித்த அந்நகர மக்களில் பலரும் இதே கருத்தையே தெரிவித்துள்ளார்கள் தேர்தல் ஆரம்பிக்கும் முன்னரே தேர்தல் முடிவுகள் குறித்து மக்கள் கவலைப்பட ஆரம்பித்துள்ளார்கள் என தெரிய வருகின்றது பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் முன்னாள் சுற்றுச்சூழல் அமைச்சர் மற்றும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் கட்சி புதிய தலைவரை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக வெளிப்படையாக கருத்து தெரிவித்துள்ளனர் ஆளும் ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல் கட்சி தாங்கள் வலுவாக உள்ள தொகுதியிலேயே தோல்வியை சந்தித்துள்ள நிலையிலேயே எதிர்ப்பு கிளம்பியுள்ளது லிபரல் கட்சி ஒருபோதும் ஒருவரை நம்பியிருப்பதில்லை அது மதிப்புகளை பற்றியது மற்றும் கனேடியர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவது பற்றியது என முன்னாள் சுற்றுச்சூழல் அமைச்சர் கேத்ரின் மெக்கென்னா அறிக்கையொன்றில் குறிப்பிட்டுள்ளார் மேலும் பிரதமர் ட்ரூடோவுக்கு பெருமைப்பட வேண்டிய ஒரு மரபு உள்ளது ஆனால் இது புதிய யோசனைகள் புதிய ஆற்றல் மற்றும் புதிய தலைவருக்கான நேரம் என்று மெக்கன்னா மேலும் குறிப்பிட்டுள்ளார் ட்ரூடோவின் அமைச்சரவையில் இரண்டாயிரத்து பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரையில் சேவையாற்றியவர் தான் மெக்கன்னா முதலில் சுற்றுச்சூழல் அமைச்சராகவும் பின்னர் உள்கட்டமைப்பு அமைச்சராகவும் பதவியில் இருந்துள்ளார் ஜெஸ்டின் ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ள முதல் முன்னாள் கேபினட் அமைச்சர் மெக்கென்னா ஆனால் ட்ரூடோவின் தற்போதைய அமைச்சர்கள் பகிரங்கமாக அவருக்கு ஆதரவாக நிற்கின்றார்கள் இத்துடன் மாலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜாள் குரலுடன் இணைந்திருங்கள்